தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் மகிழ்வுடன் கொண்டாடுவோம். தைப்பொங்கல் தமிழர்களின் மிக சிறப்பான கொண்டாட்ட பண்டிகைகளுள் ஒன்று. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி தமிழ்குடி என்று தனி சிறப்புக்குரியது தமிழ் சமூகம். தமிழர்களின் பண்பாட்டு விழாவான பொங்கல் திருவிழா தமிழரின் வாழ்வியலோடு, குறிப்பாக உழவு தொழில் செய்து வரும் சமூகத்தோடு இணைந்த நன்றி தெரிவிக்கும் விழாவாகும். உழவர்கள் தமது உழைப்பிற்கும் தங்களுடைய உதவிய இயற்கை மற்றும் கால்நடைகளுக்கும் நன்றி தெரிவிக்கும் வகையில் இந்த விழாவை கொண்டாடி வருகின்றனர். இன்று பல அறிவியல் அறிஞர்கள் நிரூபணம் செய்யும் பல உண்மைகளை அன்றே தமிழன் பயன்படுத்தியுள்ளான். அவனின் அறிவும் ஆற்றலும் அவ்வளவு நுண்ணியமாக இருந்தது. அவனின் ஒவ்வொரு செயல்களுக்கும் பின்னால் ஒரு மருத்துவ பின்னணி காரணம் இருந்தது. இது அவன் நீண்ட ஆயுளோடு வாழ வழிவகுத்தது. தமிழர்கள் என்றாலே பண்டிகைகளுக்கு பஞ்சம் இருக்காது. விழாக்களை கொண்டாடுவதில் தமிழர்களுக்கு நிகரானவர் உலகில் யாவரும் இல்லை. அதேபோல் அவர்கள் கொண்டாடும் அனைத்து பண்டிகைகளுக்கும் ஒரு பின்னணி காரணம் இருக்கும். அவ்வாறுதான் தமிழர் பண்டிகையில் முக்கிய ஒன்றான பொங்கல் பண்டிகையின் சிறப்பு கொண்டாட உண்மையான காரணம் என்ன? பொங்கல் தினம் அன்றைய தினம் எண்ணெய் குளியல், புத்தாடை, கரும்பு, சர்க்கரை பொங்கல், விளையாட்டு போட்டிகள் என எத்தனை மகிழ்ச்சியும் எத்தனை கொண்டாட்டமும் நிறைந்து காணப்படும். ஒரு நிமிடம் உங்களில் ஒருவரை ஏன் பொங்கல் பண்டிகையை கொண்டாடுகின்றோம் என்றால் நம்மில் பலரது கருத்து வழி வழியாக கொண்டாடுவதினால் கடைபிடிக்கிறோம் என்பதாகும். மேலும் பல உழவர் திருநாள் என்பதனால் பொங்கல் வைத்து கொண்டாடுகின்றோம் என்றும் கூறுவர். உண்மையில் என்ன பின்னணி? பொங்கல் பண்டிகை சங்க காலத்திலிருந்தே கொண்டாடப்பட்டு வருகின்றது. வேறு பெயர்களை கொண்டு தற்போதைய பொங்கல் உழவர் திருநாளாக கொண்டாடப்படுகின்றது. தனது உழைப்பிற்கு உதவிய கால்நடைகளுக்கும் உறுதுணையாக இருந்த இயற்கைக்கும் நன்றி சொல்லும் விதமாக உழவர்களால் கொண்டாடப்படும் ஒரு விழாவென பொங்கல் அமைகின்றது.
அதனால் இதன் முக்கிய நோக்கம் அதுவல்ல. தமிழர்கள் இயற்கையை கடவுளாக வழிபட்டனர். அது மரமாகட்டும் அல்லது உழவுக்கு உதவிய கால்நடைகளாக இருக்கட்டும், அந்த மரியாதையின் நிமித்தம்தான் இந்த ஜல்லிக்கட்டும் கூட. கால்நடைகளையும் இயற்கையையும் ஆராதிக்கும் தமிழர்கள் இதனை வழி வழிவாக கொண்டாடும் வழக்கம் சங்க காலத்திலிருந்து வந்துள்ளது. முதலில் பொங்கல் சந்திரனை மையமாக கொண்டு கொண்டாடப்பட்டது. சந்திரனின் வளர்ச்சியை அடிப்படையாக கொண்டுதான் முதலில் நாட்கள் கணக்கிடப்பட்டது. அதன் பின்னர்தான் சூரியனின் நகர்வினை அடிப்படையாக கொண்டு நாட்கள் கணக்கிடப்பட்டது. சந்திரனை அடிப்படையாக கொண்ட கணக்கீட்டிற்கு சந்திரமானம் என்றும், சூரியனை அடிப்படையாக கொண்ட கணக்கீட்டிற்கு சௌரவானம் என்றும் பெயர். பூச நட்சத்திரத்தில் முழு நிலா வருவதுதான் தைப்பூசம். சங்க இலக்கியங்களில் தை இதய திங்கள் என அழைக்கப்படுகின்றது. தைப்பூச முழு நிலா நாளில் நீர் ஊறும் என்பது சங்ககால மக்களின் நம்பிக்கை. தையில் நீர்வளம் பெருகி உணவு உற்பத்தி அதிகரித்து நாடு நலமும் வளமும் பெற நோன்பு நோற்பதுதான் தை நீராடல். பூரணி மாத கணக்கின்படி மார்கழி மாத பௌர்ணமியில் தொடங்கி தை பௌர்ணமியில், அதாவது தைப்பூசம் என்று அந்த விரதம் முடிவடையும். தைப்பூசத்தை கொண்டாட்டத்திலிருந்தே தை பொங்கல் கொண்டாட்டம் வந்தது. இதனை உறுதிப்படுத்தும் விதமாக சம்பந்தர் தன் மயிலாப்பூ பதிகத்தில் நெய் பூசும் பொன் புழுக்கள் நேரிழையார் கொண்டாடும் தைப்பூசம் என சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே சங்க காலத்தில் புழுக்கள் என்று பொங்கலை குறிப்பிட்டுள்ளதை நாம் காணலாம். இதனை கொண்டாட நாம் புழுங்கல் அரிசி என வழக்கத்தில் உள்ள அரிசியினை கூறுகின்றோம். இருபதாம் நூற்றாண்டில் தென்னகரத்தை சேர்ந்த விவசாயி ஒருவர் முதன் முதலாக வாழ்த்து அட்டையை அச்சிட்டார். அதன் மூலமே தைப்பொங்கலுக்கு உழவர் திருநாள் என பெயர் வந்தது. ஐரோப்பியர்களின் வருகையும் நம் அன்றாட நடவடிக்கைகளும் சேர்ந்து ஆங்கில கலண்டர்களின் கணக்கீட்டின்படி ஆங்கிலத்தில் திகதிகள் அடைய நேரிட்டுள்ளது. தைப்பொங்கலின் மறுநாள் மாட்டுப் பொங்கல். தங்களுக்கு உதவிய கால்நடைகளுக்கு நன்றி செய்யும் விதமாக இது கொண்டாடப்படுகின்றது.
அதனோடு கூடிய விழாத்தான் ஜல்லிக்கட்டு. ஏறு தழுவுதல், மஞ்சு விரட்டு அல்லது ஜல்லிக்கட்டு என்பது தமிழர்களின் மரபு வழி விளையாட்டுகளில் ஒன்றாகும். ஏறு என்பது காளை மாட்டை குறிக்கும். மாட்டை ஓடவிட்டு அதை மனிதர்கள் அடக்குவது அல்லது கொம்பை பிடித்து வீழ்த்துவதான விளையாட்டு. சல்லி என்பது விழாவின் போது மாட்டின் கழுத்தில் கட்டப்படுகின்ற வளையத்தினை குறிக்கும். புளியங்கம்பினால் வளையம் செய்து காளையின் கழுத்தில் அணியும் வழக்கம் தற்போதும் வழக்கத்தில் உள்ளது. அதோடு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு புழக்கத்தில் இருந்த சல்லி காசு எனும் நாணயத்தில் இருந்து அதன் துணியில் வைத்து மாட்டின் கொம்புகளில் கட்டிவிடும் பழக்கம் இருந்தது. மாட்டை அணையும் வீரருக்கு அந்த பணமுறிப்பு சொந்தமாகும். இந்த பழக்கம் பிற்காலத்தில் சல்லிக்கட்டு என்று மாறியது. பேச்சு வழக்கில் அது திரிந்து ஜல்லிக்கட்டு ஆனதும் என்றும் கூறப்படுகின்றது. ஜல்லிக்கட்டை அடுத்து காணும் பொங்கல். காணும் பொங்கல் என்பது நாம் உறவினர்களிடையே ஏற்பட்ட பகையுணர்வை நீக்க அவர்களோடு ஒற்றுமையாக இருக்க வேண்டி நாமாக ஏற்படுத்தி கொண்ட ஒன்று. அந்த நாளில் உறவினர்களின் வீடுகளுக்கு சென்று மாமிசம் சமைத்து சாப்பிடுவது என்பது நல்ல பாச பிணைப்பினை ஏற்படுத்தும். எவ்வாறென விமர்சையாக கொண்டாடப்படும் பொங்கலின் போது கண்டிப்பாக தின்பண்டங்களுக்கும் பஞ்சம் இருக்காது. அன்றிலிருந்த காலங்களில் வீடுகளில் இருக்கும் பாட்டிகள் பல பலகாரங்களை நமக்கு செய்து தருவார்கள். ஆனால் தற்போது உள்ள நகர வாழ்க்கையில் குழந்தைகள் பல வண்ண விளம்பரங்களின் ஈர்ப்பினால் பைகளுக்குள் அடைக்கப்பட்ட வேதி பொருட்களை உண்கின்றனர். இதனால் பண்டிகை அதுவுமாக நோய்வாய்ப்படும் அபாயமும் உள்ளது. மேலும் இதன் போலுள்ள நகர வாழ்க்கையில் நம்மால் நேரம் ஒதுக்கி நம் குழந்தைகளுக்காக பண்டங்களும் செய்து தர முடிவதில்லை. இந்த கவலையை பூர்த்தி செய்யும் விதமாகத்தான் இந்த காணல் பொங்கல் கொண்டாடப்பட்டு வருகின்றது. உழுதுண்டு வாழ்வாரி வாழ்வர் என்றார் வள்ளுவ பெருந்தகை. அத்தகைய பெருமையுடைய உழவர் திருநாளாம் தை திருநாளை நாம் கொண்டாடி மகிழ்வோம். அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு.
வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.